தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. சஷ்டி விரதம் இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஆரம்பித்து இருபத்தேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் முடியுதுங்க. இந்த ஆறு நாட்கள் நடக்கக்கூடிய சஷ்டி விரதம் என்று நீங்கள் எண்ணியது நடக்க, அதாவது விரதங்களிலிருந்து பால் மட்டும், பால், இளநீர் போன்ற பழச்சாறுகள் போன்ற விஷயங்களை அறிந்து சஷ்டி விரதம் முருகனை சேவித்து கந்த சஷ்டி பாடி அவரை வழிபாடு செய்து வர உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினச்சி விரதம் இருக்கிறீங்களோ அந்த விரதம்ன்றது உங்களுக்கு அனுதினமாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பிள்ளை வேண்டி இருக்கலாம், ஒரு வீடு கட்டணும்னு இருக்கலாம், உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு அந்த நிறைவு செய்யும். இந்த இருபத்தி ஏழு பத்து அந்த நாட்களில் சூரசம்ஹாரம் சார் வெகு விமர்சையாக இருக்கும். அதில் போய் கலந்துட்டு வரும்போது உங்களுடைய பாவங்களாகப்பட்டதும் அந்த இடத்துல வதம் செய்வது போல் உங்களுடைய பாவங்களாகப்பட்டதும் அங்கே வதங்களாகலாமா. அதனால் இந்த சஷ்டி விரதம் இருந்து வழிபாடு, சஷ்டி சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும், இந்த சஷ்டியில் விரதம் இருந்தால் குழந்தை பேர் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சஷ்டியில் விரதம் இருக்க உங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றம் கொடுக்கும். அப்பன் முருகனுடைய அருள் உங்களுக்கு அனுதினமும் கிடைக்கும். புரியுதுங்களா? முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா. ஐந்து முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சா மலரில் அஞ்சலென வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கும் இரு கால் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.